இந்த படத்தை நான் எதுக்கு வந்து சொல்றேன்னா, இந்த படத்தோட சிறப்பு அப்படி நீங்க சொன்ன மாதிரி மம்முட்டி தான் அந்த படத்தோட சிறப்பு. என்ன சிறப்புன்னா, மம்முட்டி ஒரு மலையாளத்துல ஸ்டார், தமிழ்நாட்டிலையும் நல்லா தெரிந்த ஒரு பெரிய நடிகர், குணச்சித்திர கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறார், ஒரு ஹீரோ. எனக்கு தெரிஞ்சு அவர் வில்லனாவே நடிச்சதில்லை. மம்முட்டி வந்து வில்லனாவே நடிச்சதில்லை. நடிச்ச ஒரே ஒரு படத்துல வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிச்சார். ஒரு போன வருஷம் அந்த ஒரு படத்துல பிரம்மோதயமும் அந்த படத்து பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, அதில் நடிச்சார். அந்த படம் பார்த்தேன். ஆனா அது நேரடியான வில்லன்லாம் கிடையாது. ஆனா அவர் இந்த படத்துல ரொம்ப நேரடியான ஒரு ரொம்ப கொடூரமான வில்லனா அந்த படத்தில் நடிச்சிருக்கிறார். ஒரு ஸ்டார் அந்தஸ்துல உள்ளவர். அதுவும் வந்து பெண்களை வந்து பாலியல் வன்முறை செய்து கொலை செய்கிற ஒரு கேரக்டர்ல அவர் நடிச்சிருக்கிறாருங்கிறது வந்து ஒரு இமேஜ் இல்லாம இருக்கிறாரு மம்முட்டிங்கிறது எவ்வளவு முக்கியமானது பாருங்க. இவங்க எல்லாம் நிஜ வாழ்க்கையில் நம்ம ஊர்ல அவரு நிஜ வாழ்க்கையில ரொம்ப நேர்த்தியானவராக இருக்கிறாரு, ரொம்ப தன்மையானவராக இருக்கிறாரு. இந்த படம் ஷூட் முடிஞ்சதுக்கு பிற்பாடு அந்த படத்தில் நடிச்ச விநாயகை கூப்பிட்டு அவர் சிறைக்கு போயிட்டார் போன முறை கைதாகி. அவரை கூப்பிட்டு மேடையில் உட்கார வச்சு அவர் அவர் பார்த்து அன்பா பேசுனது. அது இல்லாமல் அவர் ரொம்ப தான் தான் ஒரு நடிகருங்கிறதுனால எனக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொன்னதும், அப்புறம் எதில் கூட ஒரு ஒரு செய்தி பார்த்தேன், அவர் முன்னால் சிகரெட் பிடிச்சி மறைச்சா வந்து சத்தம் போடுவார், உன் காசில் நீ பிடிக்கிற, ஏன்டா ஏன் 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 முன்னாலே அதை நீ மறைக்கிற அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம்ல. அப்படி ஒரு ஸ்டாராக இருக்கிற அவரு ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் நிஜ வாழ்க்கையில அவர் இவ்வளவு சிறப்பானவராக இருக்காரு, சினிமாவில் வில்லனா நடிச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம ஒரு நடிகர்கள் ஸ்டாராக இருக்கிறவங்க எல்லாம் இந்த பனையூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனதுக்கு காரணமாக இருந்த எந்த குற்ற உணர்வும் இல்லாதவர்கள் நிஜ வாழ்க்கையில வில்லத்தனமா இருக்கிறாங்க, சினிமாவில் ஸ்டாரா இருக்கிறாங்கல்ல. இவங்கெல்லாம் அந்த படத்தை அவரை பார்த்து கத்துக்கணும். ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அது ஒரு பாடம். இப்போவும் கூட பாருங்க அந்த குற்ற உணர்வு. இப்போவும் கூட நீங்க திருப்பரங்குன்றை பத்தி பேசல புதுச்சேரியில, அவர் வந்து கரூர் சம்பவம் பத்தியே பேசலைங்க. நான் அது பண்ண இது பண்ணல, கரூர் சம்பவத்தில் திமுக தான் குற்றவாளின்னு சொன்னல, அதை நீ சொல்லலையே. இவ்வளவு நேரம் திமுக தான் குற்றவாளின்னு சொன்னதை இப்ப விட்டுட்டாங்க. இப்ப திமுக வந்து கரூர்ல இப்படி அனுமதி கொடுக்கல, இப்ப முறையா அனுமதி கொடுத்து கரூர்ல இப்படி நாற்பத்தி பேர் நாற்பத்தி ஏழு பேர் இறந்ததுக்கு திமுக அரசு தான் காரணம்னு கூட உன்னால் நினைவுபடுத்த முடியாத அளவுக்கு எப்படி பாசிங்கா இருக்காங்க பாருங்க. இப்ப மம்முட்டி அந்த படத்துல இளம் பெண்கள் எல்லாம், இப்ப இளம் பெண்கள்ல ஒரு முதிர்ந்த திருமணமாகாத டைவர்ஸ் ஆன ஒரு நாற்பது வயசு நெருக்கமா இருக்கும் முப்பத்தஞ்சு வயசு உள்ள பெண்களை எல்லாம் அவர் திருமணம் பண்ணி பாலியல் ஒன்று கொலை பண்ற ஒரு கேரக்டரா வராரு. இவர் அதை விட மோசமான வில்லனா இருக்காரு. நாற்பத்தி ஒரு பேரை குழந்தைகள் உட்பட ஒரு சம்பவத்தை பத்தி நினைவு கூறாரு பாருங்க. அதோட அதை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குது.